இன்னொரு அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது நடந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு ஸ்டார் நைட்டுக்காக நியூசிலாந்து போயிட்டு அதுக்கப்புறம் டிரான்சிட் வரும்போது ஃப்ளைட் டிலே ஆனதுனால singapore இல் எல்லாரையும் கொண்டு போய் நோவோட்டெல் நோவோட்டெல்னு ஒரு ஹோ ஒரு hotel இல் எங்களுக்கு ரூம் போட்டாங்க. நாங்கள் அந்த ரூமுக்கு போகும்போது நைட்டு ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு மணிக்கு மேலே அப்புறமா செக்இன் பண்ணி ரூமுக்கு போய் பார்த்தா ரூமில் இன்னொரு ஆர்டிஸ்ட், அந்த ஆர்டிஸ்ட் பேர் சொல்ல விரும்பலை, அந்த ஆர்டிஸ்டுடைய அசிஸ்டண்ட், அவன் பேரும் சொல்ல நான் விரும்பலை, அவன் வந்து சார் சார் அவர் ரூமுக்குள்ளே போயிட்டார் சார், நான் வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி நேரமாக ஃப்ளைட்டில் வந்திருக்கோம் சார், எனக்கு ரொம்ப கசகசன்னு இருக்குது சார், நான் உங்கள் பாத்ரூமை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன் சார், லைட்டாக குளிச்சுக்கிறேன் சார்னு சொன்னார் அந்த அசிஸ்டண்ட். சரிப்பா யூஸ் பண்ணிக்கப்பான்னு சொல்லிட்டேன். கொஞ்ச நேரம் இந்த ஜுராசிக் பார்க், இந்த காட்சிலா படத்துலலாம் ஒரு சவுண்டு வரும் பாருங்க, அந்த மாதிரியெல்லாம் சத்தம் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்னேன்ட்டு கிளம்பி போயிட்டாரு. கதவை திறந்து பாத்ரூமை பார்த்தா இப்போ வாரதா புயல் அடிச்சதுல அது அடிச்சு முடிச்ச உடனே எப்படி இருந்துச்சு சென்னை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே நான் என்ன பண்ணிட்டேன், ஒரே க ஒரே தண்ணியெல்லாம் கருப்பாயிடுச்சு, தண்ணியெல்லாம் ஸ்டாக்னன்ட் ஆயிடுச்சு, அடைச்சிக்கிச்சு, தண்ணியே கருப்பாக இருக்குது, எங்கே பார்த்தா உள்ள நுழைய முடியல. நான் என்ன பண்ணேன், நம்மால் காட்டி கொடுக்க கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கீழே ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி, I don't like the room you gave me and the bathrooms are very clumsy, I am unable to enter in, please change my room அப்படின்னு. உடனே அங்கேருந்து ஹவுஸ் கீப்பிங்லேருந்து எல்லாரும் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு என்ன சார் ஆச்சு என்னென்னு, look at this, this is the way you keep your bathroom, how can I stay in this room? எப்படி பாருங்க, நான் பெர்ஃபார்மன்ஸ்குள்ளே போடுறேன். அவங்க வந்து this was recently cleaned sir ஏதோ சொல்கிறாங்க. No no no, see look at this, எப்படி இருக்கு பாருங்க, இதில் யார் தங்க முடியும் இந்த ரூமில், எனக்கு சே ரூம் சேஞ்ச் பண்ணி கொடுங்க. That we will do sir, kindly hold on சார்னு சொல்லிட்டு யார்கிட்டயோ ஃபோனில் ஏதோ பேசினாங்க. கொஞ்ச நேரத்தில் ஹவுஸ் கீப்பிங் வராங்க சார். நாங்கள் பார்த்தா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு மதிக்கக்கூடிய ஒரு சைனீஸ் அம்மா வந்தாங்க. ஒரு ஏப் இந்த ஹவுஸ் கீப்பிங் கட்டியிருக்க அந்த ஏப்ரன் மாதிரி கட்டிட்டு வந்தாங்க. வந்துட்டு yes, what's your problem, what can I do, can I do the service to you, இப்படி தானே சைனீஸ் பேசுவாங்க. வந்து திறந்து காட்டினேன். Oh my God, what is this? ஆமாம், உங்கள் ரூம் தாங்க, உங்கள் hotel தான், உங்கள் ரூம் தான், இப்படி இருக்குங்க. Can you give me five minutes? சரிங்க, உள்ளே உட்காந்துட்டேன். இந்த அம்மா உள்ளே போச்சு. அதே காட்சிலா சத்தம், அதே ஜுராசிக் பார்க் சத்தம் எல்லாம் வந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம். கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வந்து, now look at the bathroom, you see that. பார்த்தா இப்போதான் புதுசாக கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி ரிப்பன் கட் பண்ணி ஓப்பன் பண்ண பாத்ரூம் மாதிரி புத்தம் புதுசாக இருந்துச்சு. நான் உடனே super super, thank you so much சொல்லிட்டு உள்ளேருந்து singapore டாலர் எடுத்து டிப்ஸ் கொடுக்க போனேன். அந்த மாதிரி இல்லை, no no I don't want, this is my duty, நீங்கள் you are from housekeeping department ஒன்லினா, you kindly accept this. No no, I am the owner of this hotel.
ஸோ இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கர்ஸ் தான் செய்வன திருந்த செய்க்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருப்பார்கள். பேட்ரியாட்டிசம். இதே singapore இல் நடந்த இன்னொரு ஒரு சம்பவம் பேட்ரியாட்டிசம். ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கு, அது singapore உடைய singapore உடைய கவர்மெண்ட் ட்ரெயின். அந்த ட்ரெயின்ல ஒரு வயசான அம்மா உட்காந்துருக்குது. அந்த வயசான அம்மா கிட்ட ஒரு ஃபாரின் டூரிஸ்ட் தடதடன்னு ஓடி வந்து ட்ரெயினுக்கு கிளம்புற நேரத்தில் ஓடி வந்து ஏறி பக்கத்தில் உட்கார்றான். எதிர்த்த சீட்டில் உட்கார்றான். உட்காரவன் சும்மா இல்லாமல் என்ன பண்ணான், அவன் கால்லாம் சகதியாக இருக்குது, பூட்ஸ் எல்லாம் ஒரே சேராக இருக்குது, மழையில் ஓடி வந்திருக்கான். அவன் என்ன பண்ணிட்டான், காலில் வாக்மேனை போட்டுக்கிட்டு கால் ரெண்டையும் எடுத்து எதிர்த்த சீட்டு மேலே வைக்கிறான். அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கு. எதிர்த்த சீட் மேலே வச்சுட்டு அவன் ஜாலியாக மியூசிக் கேட்டு வரான். அந்த ஷூவிலேருந்து அந்த தண்ணியெல்லாம் சொட்டி அந்த அந்த சீட்டு வந்து சாயில் ஆகிட்டு இருக்குது. நாமெல்லாம் நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? உடனே நம்ம வாயில வர வண்டி வண்டியாக வந்துடாதா? அவன் அம்மா, அவன் அப்பா, அவன் தாத்தா, அவன் பாட்டி, அவன் குலம் கோத்திரம் எல்லாத்தையும் இழுத்துற மாட்டோமா? அந்த அம்மா கொஞ்ச நேரம் பார்த்துச்சு. டக்குன்னு அந்த ரெண்டு காலையும் எடுத்து பூட்ஸ் காலை எடுத்து தான் மடி மேலே வச்சுக்கிச்சு. அவன் பதறி போயிட்டான். மடி மேலே வச்சுக்கிட்டு பதறி போய் what what வாட்னா. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, இது வந்து நீங்கள் வந்து எங்கள் நாட்டுக்கு வந்திருக்கிற ஒரு விருந்தாளி, வெளிநாட்டு பிரயாணி, உங்களால் எங்களுடைய அயல்நாட்டு வாணிகம் வந்து அந்நிய செலாவணி கூடுது. பட் இது எங்கள் கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டி, singapore கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டி. இதில் நீங்கள் கால் வச்சு இந்த சீட்டை சாயில் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு இன்னொரு பேசஞ்சர் வந்து அடுத்தாப்புல உட்கார முடியாது. என் ட்ரெஸ் அப்படி இல்லை, நான் வீட்டுக்கு போனோடனே வாஷிங் மிஷினில் போட்டு நான் கழுவிக்குவேன். உங்களை நான் இன்சல்ட் பண்ண விரும்பலை, அதே நேரத்தில் என் கண்ட்ரியோட ப்ராப்பர்ட்டி கெடுவதையும் நான் விரும்பவில்லை என்று சொன்னது. இது வந்து இது பாருங்க, இதுக்கு மேலே போறான் ஒருத்தன், இதுக்கு மேலே போகுது, இதுவே பஞ்ச் லைன் நமக்கு. இதுதான் இந்த கதையோட எண்டு. ஆனால் இதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தன் கவர்மெண்ட்டுக்கு போட்டு கொடுத்துட்டான். கவர்மெண்ட்டுக்கு போட்டு கொடுத்துட்டான். இந்த அம்மா வந்து இப்படி பண்ணிருச்சுன்னு. கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, அந்த அம்மாவை கூப்பிட்டு அந்த அம்மாவுக்கு பல விருதுகளை கொடுத்து ஹானர் கொடுத்து singapore உக்குள்ள எங்கே வேணாலும் ட்ரெயினில் பஸ்ஸில் போனாலும் அதுக்கு ஃப்ரீன்னுச்சு. ஒரு செய்யக்கூடிய விஷயத்தை திருத்தமாக செய்ததால் அந்த அம்மாவுக்கு ஒரு தேசிய கௌரவம் கிடைத்தது. நம்ம ஊர்ல கல்யாணத்துக்கான நகையை வச்சிருப்பாங்க. பொண்ணு கல்யாணத்துக்காக பல பவுன் நகையை வச்சுட்டு பல லட்சக்கணக்கான பணத்தை வச்சுட்டு ஆட்டோவில் மறந்துட்டு போயிட்டா அந்த ஆட்டோக்காரன் நேர்மையானவனாக இருந்து அதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா அவனுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. ஒரு ஆஃபுக்கே ஐநூறு பத்தாது. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்ப அவன் என்ன, அவன் அவன் வந்து என்ன ஆகுறான், அவன் இழிச்ச வாயினாயிடுறான்.
அவன் அப்படியே எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிருந்தான்னா என் ஆட்டோ நம்பரும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவன் பெரிய ஆளாக இருந்திருப்பான். ஆனால் அவன் நேர்மையாக இருந்தான், அதனால இழிச்சவாயனாவான். ஆக இதை கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு ஒரு நேர்மையான காரியத்தை செய்யும் பொழுது அதற்கான கௌரவமும் அங்கீகாரமும் கிடைத்தால்தான் நேர்மை தொடரும்.